துலாம் லக்னம். துலாம் லக்னம்ன்றது அறிவு ராசி. எதையுமே ஒரு எடை போடக்கூடியது. அதனால தான் அந்த துலாம் ராசினாவே நம்ம எடைன்னு சொல்கிறோம். நிறுத்து பார்க்கக்கூடியது, நல்லது கெட்டதுன்றதை சரியாக நிறுத்து பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ஒரு தெளிவான ஒரு முடிவெடுக்கக்கூடியது துலாம் ராசி, நல்லா இருக்கும் பட்சத்தில். சரிங்களா? அதே மாதிரி நட்பை பேணி பாதுகாக்கிற ஒரு ராசி. எங்கெங்கெல்லாம் நண்பர்களை பழகுறாங்களோ அவங்க மூலியமாக இவரும் அவங்களுக்கு உதவி பண்ணுவார், அவங்களும் இவங்களுக்கு உதவி பண்ணுறதை பெருமையாக நினைப்பாங்க. அதே மாதிரி படிப்பு படிப்பு படிப்பு, இந்த தொழில் தொழில் தொழில்னு இருக்கக்கூடிய ராசி நல்லா இருக்கும் பட்சத்தில். இதே இது உங்களுக்கு கெட்டு போச்சுன்னு வைங்களேன், அங்கே வந்து அறிவே செயல்படாமல் போயிடும். அதே மாதிரி அந்த பகுத்தறிவுன்னு இருக்காது, நல்லது எது கெட்டது எதுன்றது பகுத்து அறியக்கூடிய அந்த தன்மை வந்து அவங்கள்ட்ட இல்லாமல் போயிடும். அதே மாதிரி அந்த கூட்டாளி சொன்னேன், பிஸ்னஸ் சொன்னேன் பார்த்தீங்களா, சரியான கூட்டாளியை சரியான துணைவர் தேர்ந்தெடுக்க திறமை இல்லாதவங்களும் அவங்க போயிடுவாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு பாதகமான ஒரு செயலாகி போயிடும்.